ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இந்த கிழங்குல தான் நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். இந்த கிழங்கு நாங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாகி போச்சு. அதனால் இதை வந்து நம்ம கட்லெட்டாக மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இல்லைன்னா அப்படியே கொடுத்துருக்கலாம் சாப்பிட்றதுக்கு. உப்பு அதிகமானதுனால இதை நாங்கள் கட்லெட்டாக மாற்ற போகிறோம். வாங்க இதை எப்படி கட்லெட்டாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து தோலெல்லாம் நம்ம உரித்து எடுத்துடலாம். இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு இதை வந்து காய் சீவுறதில் சீவி எடுத்துக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், இதை யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்துடலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை வந்து அதிகமாக எடுக்காமல் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம், தப்பில்லை. சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறவங்க, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களும், பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம இதை தோலை சீவி இதை தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து கா ரொம்ப கொஞ்சம் ஆறி போனதுன்னா சூட்டோடு நம்ம மசிச்சிருந்தோம்னா அழகாக நம்ம மத்து மசிக்கிறதுலே மசிச்சுட்டு இருக்கலாம். கொஞ்சம் ஆறி போனதுனால கிழங்கு கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. அதனால இதை வந்து காய் சீவுறதுல சீவி எடுத்துக்கிறேன் நான். இந்த ஆழ்வழி கிழங்கை வந்து எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது இந்த காயை வந்து நான் சீவி எடுத்துக்கிறேன். இதில் வந்து carbohydrate, vitamin C, vitamin B one, calcium, magnesium, phosphorus, potassium, sodium இந்த சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அதிகமாக சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கு இது சீக்கிரம் குணமாகக்கூடியது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. சரி, இந்த காயெல்லாம் நான் இப்போ சீவி எடுத்துக்கிட்டேன். முக்கியமாக ஒத்த தலைவலியில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். அந்த மாதிரி ஒத்த தலையில் ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த வலியிலேருந்து பெரிய நிவாரணம் கிடைக்கும். நான் இப்போ இந்த காயை வந்து ஃபுல்லாக நான் சீவி எடுத்துட்டேன் இந்த கிழங்க. இப்போ இதில் வந்து அரிசி மாவு ஒரு முக்கால் கிண்ணம் நான் சேர்க்குறேன். இதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் மீடியம் சைஸு, சின்ன வெங்காயம்னா ரொம்ப சாம்பார் வெங்காயம் கிடையாது, மீடியம் சைஸு வெங்காயத்தை ஒரு கால் கிலோ வெங்காயம் இதை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் சேர்க்கும் போது அப்படியே கையிலேயே பிசைஞ்சு விட்டா மாதிரி சேர்த்தா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக உதிர்ந்து வரும். கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் பொடிசாக நறுக்கி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ நம்ம மிளகா தூள் சேர்ப்போம் இதில். அதனால் பச்சை மிளகா ரெண்டு போதும். இல்லை வேண்டாம் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது கூடவே அரிசி மாவு எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே மாதிரி கடலை மாவும் சேர்த்துக்கிறேன் நான். ரெண்டு கைப்பிடி கடலை மாவு, ரெண்டு கைப்பிடி அரிசி மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு சேர்க்குறேன். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு இதில் கிழங்குலேயே உப்பு இருக்குது. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு இதில் உப்பும் சேர்த்துக்கிறேன் நான். இந்த மாவுலாம் இப்போ சேர்த்துருக்கோம் இல்லையா, மா வெங்காயம் இந்த மாவுலாம் சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே பிசைஞ்சு எடுங்க. அப்படி தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சு எடுக்கணும். பிசைய முடியல, ரொம்ப கெட்டியாக இருக்குது, உதிரியாக வராமல் இருக்குன்னா லேசாக தண்ணி தெளிங்க. நான் தண்ணியே ஊற்றலை, அப்படியே தான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்குது எனக்கு இந்த மாவோட பதமும். இந்த கிழங்கு பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் இந்த கட்லெட்டை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்டு ஷேப்பு தான் சேர்த்து பண்ணுறேன். ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் திக்காக இருக்கணும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு. விரிசல்லாம் வராமே நல்லா அழகாக தான் வந்திருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்புறம் ப்ரெட்டை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் ஒரு வாட்டி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டு க்ரம்ஸில் வந்து போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரியே நான் செஞ்சுக்கிறேன். ரெண்டு பக்கமும் போட்டு டிப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ப்ரெட்டு தூளில் ரெண்டு பக்கமும் பரட்டி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் பற்ற வச்சு அதில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கா இது ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு வெந்து சூப்பராக வரும். சென்டரில் நான் வைக்கலை, கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நம்மளுக்கு திருப்பி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படியே இது வேகட்டும். போட்ட போட்ட உடனேவும் திருப்பக்கூடாது, விட்டுறணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதை அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்து சைடெல்லாம் தெரியும் வெந்து வந்திருக்கிறது. அதுக்கப்புறமா அதை திருப்பி போடணும். போட்ட உடனே எடுத்தால் தனித்தனியாக பொல பொலன்னு கொட்டிடும். ஒரு சைடு நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துடுச்சு பாருங்கள், சைடெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம இதையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். இதை வந்து எண்ணெய் ஊற்றி செய்ய வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோசை கல்லில் கூட போட்டு செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து தோசை கல்லை போட்டு செய்யும் போது கிடைக்காது. ஆயில் வேணான்னு நினைக்கிறவங்க வேணால் அப்படி ட்ரை பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணலாம். சூப்பராக நம்மளுக்கு ஆழ்வள்ளிக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.